108 வைணவ திருத்தலங்களில் 58வது திருத்தலமான திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் திண்ணனூர் பக்தவத்சல பெருமாள் கோயில் பற்றி இன்று அறிவோம். திருமாலின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 58வது திவ்ய தேசம் திருநின்றவூர் பக்தவத்சல பெருமாள் கோயில். இத்தலத்தில் தாயார் சகல சௌபாகியங்களையும் அருளும் வைபவ லட்சுமியாக உள்ளார். ஆதிசேஷனுக்கு தனி சந்நிதி உள்ளது. இத்தலத்தை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். ஏற்றினை இமயத்துள் எம்மீசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்தற்புறத்துய்த்திடும் ஐயனை கையிலாழி ஒன்றேந்திய கூற்றினை குருமாமணிக் குன்றினை நின்றவூர் நின்ற நித்திலத் தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடிக் கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேன். மூலவர் பக்தவத்சல பெருமாள், உற்சவர் பத்தராவி பெருமாள், அம்மன் தாயார் என்னை பெற்ற தாயார் என்ற சுதாவல்லி, தலவிருட்சம் பாரிஜாதம், தீர்த்தம் வருண புஷ்கரணி, ஆகமம் பூஜை பாஞ்சராத்திர ஆகமம், புராணப் பெயர் திண்ணனூர், ஊர் திருநின்றவூர், மாவட்டம் திருவள்ளூர், மாநிலம் தமிழ்நாடு. ஸ்தலப்பெருமை பெயர் காரணம். பெருமாளிடம் கோபித்து கொண்டு வைகுண்டத்தை விட்டு திருவாகிய மகாலட்சுமி இங்கு வந்து நின்றதால் திருநின்றவூர் ஆனது. அவளது தந்தையான சமுத்திரராஜன் அவளை சமாதானம் செய்து அழைத்து செல்ல வந்தான். லக்ஷ்மி பாற்கடலில் பிறந்ததால் சமுத்திரராஜன் தந்தையாகிறான். அவள் வர மறுத்துவிட்டாள். சமுத்திரராஜன் மீண்டும் வைகுண்டம் சென்று பெருமாளிடம், பகவானே, தாங்கள் வந்து தேவியை அழைத்து வர வேண்டும் என்றான். அதற்கு பெருமாள், நீ முன்னே செல், நான் பின்னால் வருகிறேன் என்கிறார். சமுத்திரராஜன் முன்னால் சென்று மகாலட்சுமியிடம், நான் உனக்கு தந்தை அல்ல, நீயே என்னை பெற்ற தாயார், எனவே வைகுண்டம் வந்து ஆட்சி செய்ய வேண்டும் என மன்றாடினான். பெருமாளும் சமாதானம் செய்யவே மகாலட்சுமி வைகுண்டம் செல்கிறாள். பக்தன் வேண்டுகோளுக்கிணங்க பெருமாள் இங்கு வந்ததால் அவரது திருநாமம் பக்தவத்சலன் ஆனது. சமுத்திரராஜன் மகாலட்சுமியை என்னை பெற்ற தாயே என அழைத்ததால் அதுவே இத்தலத்தின் தாயார் பெயராகி விட்டது. சமுத்திரராஜனின் வேண்டுகோளுக்கிணங்க பெருமாளும் தாயாரும் இத்தலத்தில் திருமண கோலத்தில் அருள்பாலிக்கிறார்கள்.
ஸ்தல வரலாறு. திருமங்கை ஆழ்வார் பல திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்து கொண்டு வரும்போது இத்தலம் வழியாக சென்றார். ஆனால் இத்தலத்தை பாடவில்லை. இதை கண்ட தாயார் பெருமாளிடம் உடனே சென்று ஒரு பாசுரம் பெற்று வருமாறு சொன்னார். அதற்குள் ஆழ்வார் மாமல்லபுரம் அருகே உள்ள திருக்கடன்மல்லை கோயிலுக்கு போய்விட்டார். அங்கு சென்ற பெருமாள் ஆழ்வாரிடம் பாசுரம் ஒன்றை கேட்டார். நீண்டவத்த கருமுகிலை எம்மான் தன்னை நின்றவூர் நித்திலத்தொத்தூர் சோலை காண்டவத்தை கனலெறிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மலலை தலைசயனத்தே என்று பாடினார் ஆழ்வார். இதன் பொருள், எம்பெருமான் என் பாடல் கேட்டு வந்து நின்றதை நான் கண்டது கடன் மல்லையாகிய மாமல்லபுர திருத்தலத்தில் என்பதுதான். இப்படி இந்த உலகையே காக்கும் பெருமாளே பக்தனின் பெருமையை உலகுக்கு உணர்த்த இவ்வாறு பாடல் வாங்கி சென்றார். பாடல் பெற்று வந்த பெருமாளை பார்த்த தாயார், என்ன இது, எல்லா தலங்களுக்கும் 10 பாடல்களுக்கு மேலிருக்க இத்தலத்திற்கு மட்டும் ஒரு பாட்டு மட்டும் தானா என கேட்கிறார். இதை கேட்ட பெருமாள் மீண்டும் ஆழ்வாரிடம் பாடல் பெறச் சென்றார். அதற்குள் ஆழ்வார் திருவாரூர் அருகே உள்ள திருக்கண்ணமங்கை வந்துவிட்டார். அங்கே கண்ணமங்கை பெருமாளை மங்களாசாசனம் செய்யும் போது திருநின்றவூர் பெருமாள் வந்து நிற்பதை தன் ஓரக்கண்ணால் கண்ட திருமங்கை ஆழ்வார் அவரையும் சேர்த்து மங்களாசாசனம் செய்தார். ஸ்தல சிறப்பு. குபேரன் தன் நிதியை இழந்து வாடிய போது என்னை பெற்ற தாயாரை வழிபட்டு மீண்டும் பெற்றான் என்கிறது புராணம். இங்கு தாயார் சகல சௌபாகியங்களையும் தரும் வைபவலட்சுமியாக உள்ளார். ஆதிசேஷனுக்கென சந்நிதி உள்ளது தனி சிறப்பு. இந்த சந்நிதியை புதன்கிழமைகளில் அர்ச்சனை செய்து நெய் விளக்கிட்டு பால் பாயசம் படைத்தால் ராகுகேது மற்றும் சர்ப்பதோஷம் விலகும் என்பதும் மாங்கல்ய பலன் உண்டாகும் என்பதும் நம்பிக்கை. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் இது 58வது திவ்ய தேசம். திருவிழா. பங்குனியில் திருவோண விழா, ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் திருநக்ஷத்திரங்கள், சித்ரா பௌர்ணமி, திருக்கல்யாண உற்சவம், தீபாவளி, திருக்கார்த்திகை, வைகுண்ட ஏகாதசி, மாசி மகம், தைப்பொங்கல், ரதசப்தமி. கோயில் அமைப்பு. விஜயநகர காலத்தை சேர்ந்த ராஜகோபுரம் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. பலிபீடம், கொடிமரம், கருட சன்னதி, மகாமண்டபம், உள் மண்டபம் தாண்டி சென்றால் பெருமாள் திருமகள் பூமகளுடன் நின்ற திருக்கோலத்தில் பஞ்சாயுதம் தாங்கி சுமார் 11 அடி உயரத்தில் அருளுவதை காணலாம்.
மூலவரின் வலப்புறம் தாயார் சன்னதி உள்ளது. சுற்றுப்பிரகாரத்தில் ஆண்டாள், ஆழ்வார்கள், அனுமன், ஏரிகாத்தராமர், ஆதிசேஷன் ஆகிய சன்னதிகள் உள்ளன. அமைவிடம் சென்னையில் இருந்து 26 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இவையாவும் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 58வது திருத்தலமான திருநின்றவூர் பக்தவத்சல பெருமாள் கோயிலை பற்றியது. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.